அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மறக்க முடியாத நாள். உங்களுடைய முயற்சிகள் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்க அடைவீங்க. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணியிடத்துல உங்களுடைய பாராட்டுக்களை நீங்க பெருகுவீங்க. உங்களுக்கு காணப்படும் திறமைகளை பயன்படுத்தி உங்களுடைய பணிகளை நீங்க குறித்த நேரத்துல முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல இனிமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். முதலீடுகளுக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சில சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். வெற்றி கிடைப்பதற்காக உங்களுடைய அணுகுமுறையில யதார்த்தம் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உங்களுடைய பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து சமாளிக்க வேண்டியது நல்லது. உங்களிடம் காணப்படும் ஈகோ காரணமாக மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். உங்க துணையிடத்துல நல்லுறவு ஏற்படுத்தி ஈகோவை கைவிடுவது நல்லது. அதிக செலவினங்கள் ஏற்படும். கட்டுப்படுத்த முடியாத வகையில இருப்பதன் காரணமாக பணத்தை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். உங்கள் காதுகளில் ஏற்படும் பிரச்சனை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். சமயோகிதமாக செயல்பட வேண்டியது நல்லது. அதிகமாக சிந்திப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். இன்று உங்கள் சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே தவறுகள் குறைந்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். பணத்தை முறையாக பராமரிக்க தெரிந்து கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்துல சற்று பின்தங்கிய நிலை காணப்படும். உங்களுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய கவனம் திசை திரும்பலாம். வாழ்க்கையில யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்களை அமைதியாக வைத்துக்கொள்ள நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். பணியிடத்துல நல்ல பெயரை நீங்க எடுப்பீங்க. பணியை எளிதாக நீங்க முடிப்பீங்க. பணிகளை விரும்பி நீங்க செய்வீங்க. உங்க துணையிடத்துல எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த நாளாக காணக்கூடிய நாள். நட்பான அணுகுமுறை தேவை. இது வாழ்க்கையின் நன்மையையும் தீமையும் உணர வைக்கும். சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் பணிகளை முடிக்க அவர்கள் தகுந்த நேரத்துல உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்க துணையிடத்துல பரஸ்பர அனுசரணையான அணுகுமுறை தேவை. நட்பான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை நீங்க மகிழ்விக்கலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றும் அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கென ஒரு சிறப்பு அம்சத்தை நீங்க உருவாக்கி கொண்டு முன்னேறுவீங்க. குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை நீங்க திட்டமிட்டு முடிக்க வேணும். கெட்ட பெயர் ஏற்படாத வகையில நீங்க பணியாற்றும் முறையில கவனமாக இருக்க வேணும். உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. இது மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கு. சிறந்த முறையில் பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக உங்களிடம் உள்ள பணம் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, கோவிலுக்கு செல்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம். பிரார்த்தனை சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். வேலையில் காணப்படும் சுமை காரணமாக நீங்கள் பதட்டமாக இருப்பீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சிகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்படலாம். சிறிய அளவுல கடன்களை வாங்கி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களுக்கென்று சிறிது பணத்தை நீங்க வைத்து கொள்ள வேண்டியது இது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கால்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டும். உங்களுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். இன்று பணிகள் திறமையாக காணக்கூடிய நாள். உங்களிடம் யதார்த்தமான அணுகுமுறை காணப்படும். இதற்கு இது உதவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே உங்களுடைய பணிகளை நீங்க முடித்து விடுவீங்க.
இன்று கட்டுப்பாட்டை இழந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய துணையிடத்தில் இதை வெளிப்படுத்துவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறைந்த அளவு பணம் காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் குறைந்து காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களை வருத்தி கொள்ளாதீங்க. முடிந்த அளவு ஓய்வெடுக்க வேண்டியதும் உடற்பயிற்சி மேற்கொள்வதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புதிய தொடர்புகள் உருவாகும். இதன் உதவிகரமாக இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பணியிடத்துல திருப்திகரமான நிலை காணப்படும். கடினமான உழைப்பின் காரணமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய பணிகளை நீங்க கையாளுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பணத்தை நீங்க பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தேவையற்ற கவலைகளை தவிர்த்தால் ஆரோக்கியத்தை நீங்க தக்க வைத்து கொள்ளலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் பிறரை நீங்க கவருவீங்க. உங்க மனதுல நம்பிக்கையான எண்ணங்கள் காணப்படும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்கு. திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இதன் காரணமாக உற்சாகமாக இருப்பீங்க. உங்க துணையிடத்துல திருப்திகரமான நிலை காணப்படும். உங்க துணையிடத்துல இணைந்து நீங்கள் விருந்திற்கு ஏற்பாடு செய்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்றைய நாளை முதலீடு செய்வதன் மூலம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. உற்சாகம் மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆற்றலுடன் இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு குறைந்த அளவு நம்பிக்கை காணப்படும். உங்கள் பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்கு. திட்டமிட்டு செயலாற்ற உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. நடுநிலையோடு காணப்படும். சக பணியாளர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் இன்று அனுசரித்து போகும் தன்மை காணப்படும். நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை தேடக்கூடிய நாள். உங்களுடைய துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது உறவின் மகிழ்ச்சியை நிலவும் அன்பையும் அனுசரணையும் தேவைப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. உங்களிடம் கவலை தரும் வகையில சில பதட்டங்கள் காணக்கூடிய நாள். மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டம் காணக்கூடிய நாள். மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்து கொள்ள வேண்டும். சிறப்பான வேலையை வழங்குவீங்க. நீங்கள் தனிச்சையாக இயங்கி பணியாற்றுவீங்க. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களின் உள்ளதை சிறந்த முறையில வெளிப்படுத்தி உங்களுடைய துணையை மகிழுற செய்வீங்க. உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதை கடினமாக உணர்வீங்க. வருத்தம் மற்றும் அசௌகரியம், கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக, பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.